நான் காலேஜ் வந்து மாற்றி படிக்கணும், அல்லது வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கலாமா? நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ அப்போ கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மிதுன குரு வந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும் பொழுது உடம்பு தொந்தரவான விஷயத்தை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா கும்பத்தை பார்க்க கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு என்ன உடம்பு தொந்தரவு வரும்னா கண்டிப்பாக இந்த கால் வலி, மூட்டு வலியெல்லாம் இருக்கும். அதே போல் தசை சார்ந்து இந்த தசை பிடிப்பு, அதே போல் இந்த ஹார்ட் ப்ராப்ளம் கூட இருக்கலாம். இந்த வயதோட்டம் பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயசு பொறுத்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக உடனே போய் டாக்டர்கிட்ட காமிங்க. ஏன்னா குரு வந்து என்னென்னா நல்ல விஷயத்தையும் விருத்தி பண்ணுவார், அதே போல் உடம்பு தொந்தரவோ மற்ற விஷயத்தையும் அவர் விருத்தி பண்ணுவார்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அதிகமான நீங்கள் மருத்துவ செலவை கொடுத்துருவார். அதனால் கவனத்தில் இருக்கிறது, ஆரோக்கியமான சிந்தனையை வச்சுக்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு.